Sri Astrovision நேயர் அனைவருக்கும் இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் வருடங்கள் அறுபது இருக்கு. அதுல சோபகிருது வருடம் முடிந்து முப்பத்தி எட்டாவது வருடமான குரோதி வருடம் ஆரம்பமாகுது. தமிழ் வருடங்கள் அறுபதும் எந்தெந்த வருடம் எப்படி இருக்கும்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. குரோதி வருடம் எப்படி இருக்கும்னா, குரோதி வருடம் பேர்லயே இருக்கு குரோதி. குரோதி வருடத்துல கொள்ளையர்கள் அதிகமாவாங்க, களவுகள் அதிகமாகும், மக்கள் கொள்ளையர்களை கண்டு அச்சப்படுவாங்க. குரோதி வருடத்தோட அரசன் செவ்வாயா இருக்கிறதுனால வாகன விபத்துகள் ஏற்படும். தரை வழியாகவும் ஆகாய வழியாகவும் நீர் வழியாகவும் வாகன விபத்துகள் ஏற்படும். கடல் கொள்ளைகள் நடக்கும். உலகத்துல சில இடங்கள்ல பட்டினியால மக்கள் அவதிப்படுவாங்க. போர் அபாயங்களும் ஏற்படுமா. அரசு ஆள்பவர்களுக்கு நோய் நொடி வந்து அவதிப்படுவார்களாம். இதெல்லாம் இந்த குரோதி வருடத்துல நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த குரோதி வருடத்துல பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும்னு பார்க்கலாம். தனுசு தனுசு ராசிக்கு இந்த குரோதி வருடம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும்னு பார்க்கலாம். தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி இருக்கிறார். நான்காம் இடத்துல ராகு. இந்த வருட ஆரம்பத்திலேயே குரு ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். கேது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். சனி உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய பலம். சனி உங்களுக்கு அனைத்தையும் கொடுப்பார். மூன்றாம் இடத்துல இருக்கிற சனி உங்களுடைய முயற்சிகளை கெடுக்க மாட்டார். உங்களுக்கு எல்லா வித நற்பலன்களையும் கிடைக்க செய்வார். அதாவது சனி ஒரு இடத்துல நல்ல இடத்துல இருந்துட்டாலே போதும். அதாவது கெட்டவன் வந்து உங்களை கெடுக்கலனாலே போதும். நன்மைகள் கூட பெருசா செய்ய வேண்டாம். உங்களை கெடுக்காம இருந்தாலே நீங்க முன்னேறிக்குவீங்க. மேலே ஏறிட்டு இருக்கிறவங்களை வந்து கீழே காலை பிடிச்சி இழுக்காம இருந்தாலே போதும், நீங்களே மேலே ஏறிடுவீங்க. உங்களுக்கு ஹெல்ப் கூட பண்ண வேண்டாம். அந்த மாதிரி ஒரு இடத்துல சனி இருக்கார். ஒரு நல்ல இடத்துல போய் அவர் அமர்ந்துட்டார். அவர் நல்லது பண்றாரோ இல்லையோ, கெட்டது உங்களுக்கு பண்ண மாட்டார். கெடுதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டார். போன ஏழரை வருஷமா உங்களுக்கு ஏழரை சனியில என்னென்ன பிரச்சனைகள் கொடுக்கணுமோ, என்னென்ன கஷ்டங்கள் கொடுக்கணுமோ எல்லாத்தையுமே கொடுத்து முடிச்சுட்டார் சனி. இப்ப போய் ஒரு இடத்துல அமைதியா இருந்துட்டார். அதனால சனியோட கெடுதல்கள் இல்லை இந்த வருடம். அதனால தனுசு ராசிக்காரர்களுக்கு நன்றாகவே இருக்கும் இந்த வருடம். ராகு நாலாம் இடத்துல இருக்கார். ராகு நாலாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் உங்களுக்கு ஆரோக்கிய குறைகளை ஏற்படுத்தும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியும் ஆறாம் இடத்துல போய் கடன் நோய் எதிர்ப்பு இந்த ஸ்தானத்துல அமர்ந்திருக்கார். ராகுவும் நாலாம் இடத்துல உங்களுடைய சுகஸ்தானத்தை கெடுக்கிறார். நீங்க சுகமா இருக்கிறத ராகு கெடுக்கிறார்னு வச்சுக்கோங்க. அப்ப உங்களுக்கு ஆரோக்கிய குறைகள் ஏற்படும், அலைச்சல்கள் ஏற்படும். எந்த காரியத்தை எடுத்தாலும் அதுல ஒரு அலைச்சல் தான் ஏற்படும். இது வரைக்கும் உங்களுடைய ஐந்தாம் இடத்துலயே உங்களுடைய ராசி அதிபதி குரு அமர்ந்து உங்களுடைய ராசியே பார்த்துட்டு இருந்ததுனால போன வருடமெல்லாம் உங்களுக்கு எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சது. உங்களை தேடி வந்தது எல்லாமே உங்களை உங்களோட கையில கிடைச்சிச்சு. நீங்க முயற்சி பண்ணாலும் பண்ணலைனாலும் அது தானா தேடி வந்தது உங்களுக்கு நன்மைகள் எல்லாம். ஆனா இந்த வருடம் அப்படி இல்லை. உங்களுடைய ராசி அதிபதி குரு ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி அடைஞ்சிட்டார். எந்த காரியத்தை எடுத்தாலும் கொஞ்சம் அலைஞ்சு தெரிஞ்சுதான் அந்த காரியத்தை முடிக்க முடியும். கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திச்சு, கொஞ்சம் எதிர்ப்புகளை சந்திச்சு, கொஞ்சம் போராட்டங்களை சந்திச்சு இப்படிதான் உங்களால அந்த காரியங்களை சாதிக்க முடியும். ஆறாம் இடத்துல குரு இருக்கிறது உங்களுக்கு சுப கடன்களை ஏற்படுத்துற ஒரு அமைப்பு. தனுசு ராசிக்காரங்க நாலாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு, வாகனம் வாங்குறதுக்கு, படிப்புக்காக வெளிநாடு போறதுக்கு, வெளியூர் போகிறதுக்கு இதுக்கெல்லாம் யோகம் இருக்கு. இதுக்கெல்லாம் பணம் வேணும்ல, இதுக்காக நீங்க கடன் வாங்குவீங்க. வீடு கட்டுறதுக்கு கடன் வாங்குவீங்க, வாகனம் வாங்குறதுக்கு கடன் வாங்குவீங்க, கல்வி செலவுக்காக கடன் வாங்குவீங்க. இந்த மாதிரி சுப கடன்களை ஏற்படுத்துவார் குரு உங்களுக்கு. ஆறாம் இடத்துல இருக்கிற குரு உங்களுக்கு எங்க கடன் கேட்டாலும் உங்களுக்கு ஈஸியா கிடைக்கும். பர்சனல் லோன் கேட்டாலும், ஹோம் லோன் கேட்டாலும், எஜுகேஷனல் லோன் கேட்டாலும், எந்த லோன் கேட்டாலும், கிரெடிட் கார்டு எது கேட்டாலும் உங்களுக்கு ஈஸியா கிடைச்சிடும். கடனை கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுப்பாங்க. பயணங்கள் ஏற்படும் உங்களுக்கு, நல்ல பயணங்கள் ஏற்படும், நல்ல செலவுகள், சுப விரயங்கள் ஏற்படும். செலவுகள் கட்டுக்கடங்காம போகும். ஏன்னா ஆறாம் இடத்துல இருந்து நேரா பனிரெண்டாம் இடத்தை குரு பாக்குறார். செலவுகள் உங்களுக்கு கட்டுக்கடங்காம போகும். பத்தாம் இடத்தை குரு பாக்குறது உங்களுக்கு தொழில்ல நல்ல வருமானம் கிடைக்கிற அமைப்பு. உங்களுடைய தொழில் நல்லா டெவலப் ஆகும், தொழில் வளர்ச்சி அடையும், புது புது ஆர்டர் வரும் உங்களுக்கு. கிளைகளை உருவாக்குறதுனாலும் உருவாக்கலாம். தொழில இருந்து பணத்தை எடுத்து நீங்க வந்து செலவழிக்க மாட்டீங்க. தொழிலையே போட்டு அந்த தொழிலை விரிவாக்க பண்றதுக்காக நீங்க அந்த பணத்தை யூஸ் பண்ணுவீங்க. தொழில் விரிவாக்கத்துக்கெல்லாம் இந்த வருடம் ரொம்ப நல்லா இருக்கு. தொழில் மாற்றத்துக்கும் நல்லா இருக்கு. தொழில் வளர்ச்சிக்கு, தொழில் ஆராய்ச்சி பண்றதுக்கு, இதுக்கெல்லாம் இந்த வருடம் ரொம்ப அற்புதமா இருக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் சுப விரயங்களை ஏற்படுத்துகிற ஒரு வருடமாகவும், வீடு வாகனம் வாங்குறதுக்கு ஒரு நல்ல ஆண்டாகவும் இந்த வருடம் அமைகிறது. தனுசு ராசிக்காரர்கள் உங்களுடைய ராசி அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால எங்க போனாலும் உங்களுக்கு பல எதிர்ப்புகள், உங்களுக்கு கொஞ்சம் எதிர்ப்புகள் ஏற்படும். கூட இருக்கிறவங்களே கொஞ்சம் எதிர்ப்புகளா இருப்பாங்க. எந்த வேலைக்காக போனாலும் சில எதிர்ப்புகளை தாண்டி தான் அதை வந்து நீங்க சக்சஸ் பண்ண முடியும். குருவோட பார்வை இரண்டாம் இடத்துல விழுறதுனால குடும்பம் நல்லா இருக்கும், குடும்பத்துல அமைதி இருக்கும், குடும்பத்துல ஒற்றுமை இருக்கும், குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். தனுசு ராசிக்காரர்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கு இந்த வருடம் குரு பலன் இல்லை. ஆனாலும் குடும்பஸ்தானத்தை குரு பாக்குறாரு. நீங்க பாக்குற வரனுக்கு குரு பலன் இருந்தா தாராளமா நீங்க திருமணம் பண்ணலாம். உங்களுக்கு குரு பலன் இல்லைனாலும் குரு குடும்பஸ்தானத்தை பாக்குறதுனால குடும்பம் அமையிற வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய பார்ட்னருக்கு, நீங்க பாக்குற வரனுக்கு குரு பலன் நல்லா இருந்தா நீங்க தாராளமா திருமணம் பண்ணலாம், திருமணமும் நடக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் அறுபது சதவீத நற்பலன்களை கொடுக்கும் ஒரு நல்ல ஆண்டாகவே இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு அமைகிறது. நீங்க இது வரைக்கும் ஸ்ரீ அஸ்ட்ரோவிஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.